ஹாய் இறை நிலைபாடு வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, செல்வ செழிப்பு ஈர்ப்பு விதி ரகசியத்தில் மிக முக்கியமான ரகசியம், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் செல்வ செழிப்புங்கிறது மிக முக்கியமான விஷயம். நம்ம எவ்வளோ தான் கடுமையாக உழைச்சாலும், எவ்வளோ தான் அதிகப்படியான பணம் சம்பாதிச்சாலும் நம்ம கையில் நிற்கணும். ஓகேங்களா? நம்ம கொஞ்சமாக சம்பாதிச்சாலும் சரி, அதிகமாக சம்பாதிச்சாலும் சரி, நம்ம கையில் நிற்கணும். அப்படி நிற்கலை அப்படின்னா நம்ம ஏதோ மிஸ்டேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம அந்த தகுதியை இழந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, நமக்கு எந்த அளவுக்கு அந்த பணம் நம்ம கையில் நிற்கிது, அந்த செல்வ செழிப்பு நமக்கு மேலும் மேலும் அதிகப்படியாக உற்பத்தி ஆகிறதுக்கு எந்த அளவுக்கு நமக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த வாய்ப்புகளையும் நம்ம அறிவுக்கு எட்டின அளவுக்கு நம்ம ஒன்றை ரெண்டாக்கலாம், செல்வ செழிப்பை இருக்கிறத வச்சு இன்னும் அதிகப்படுத்தலாம் அப்படின்னு முயற்சி பண்ணாலும் அது ஃபெயிலியர்லேயே முடியும். ஓகேங்களா? நம்ம எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் இருக்க இருக்க பிடிச்சாலும் அது நம்ம கையை மீறி நம்ம எதிர்பார்க்காத வகையெல்லாம் செலவுகளை கொண்டு போய் இழுத்து போய் விட்டுரும். நம்ம எவ்வளவோ முயற்சி பண்ணாலும் நம்ம அந்த பணம் இருக்கிற பணத்தை நம்ம டபுள் மடங்கு ஆக்கிறதோ இல்லை சேவ் பண்ணுறதோ இல்லை ஏதாவது பண்ணி நம்ம கொஞ்சம் மிச்சம் பண்ணணும்னு நினச்சா கூட அது தங்காது. இப்படி நம்ம சுற்றி சுற்றி நம்ம எவ்வளோ தான் முயற்சி பண்ணாலும் நம்ம இருக்கிறது போனது மட்டும் இல்லாமல் மேலும் கடனாக தான் ஆகும். ஓகேங்களா? நமக்கு கைமீறி வருமானம் வந்தாலும் அதை தக்க வைக்க முடியாது. அப்படி தக்க வைக்க முயற்சி பண்ணாலும் மேலும் அதிகப்படியான செலவுகளை இழுத்து போய் விட்டு மேலும் கடன்காரனாக தான் ஆக்கும். காரணம் என்னென்னா, நாம் ஒரு சிறப்பாக வாழணும் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை விட்டு விலகி நம்ம ஒரு கால்குலேட் வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். எதுக்கெடுத்தாலும் ஒரு கணக்கு போட்டு அந்த கணக்குக்குள்ளே தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். நம்ம சிறப்பாக வாழணும் அப்படிங்கிற தாட்டே நமக்குள்ளே இருக்காது. ஓகேங்களா? அப்படி நம்ம சிறப்பாக வாழணும் அப்படின்னு முடிவு பண்ணி சிறப்பாக வாழ ஆரம்பித்தாவே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கிடைக்க வேண்டிய எல்லா விஷயங்களும் இயற்கையாகவே நமக்கு வந்து சேரும். அப்படி சிறப்பாக வாழ்கிறதுக்கு முதல் விஷயம் ஒழுக்கம். ஓகேங்களா? சுத்தம் சோறு போடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த ஒழுக்கத்தை நம்ம ஃபாலோ பண்ணாவே அதுவே மிக சிறப்பான வாழ்க்கையாக இருக்கும். செல்வ செழிப்புக்கு மிக மிக முக்கியமான விஷயம் இந்த சுத்தம். ஓகேங்களா? அதான் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க, கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மனித வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான விஷயம், முதன்மையான விஷயம் எதுனா இந்த ஒழுக்கம்தான். ஓகேங்களா? இந்த ஒழுக்கத்தை ஃபாலோ பண்ணாவே நிச்சயமாக நமக்கு கிடைக்க வேண்டிய எல்லா விஷயங்களும் தானாக வந்து சேரும். வீடு சுத்தபத்தமாக இருக்கணும், நம்ம உடுத்தும் உடைகள் சுத்தபத்தமாக இருக்கணும், தினமும் குளிக்கணும், நம்ம கடைபிடிக்க வேண்டிய எல்லா ஒழுக்க காரியங்களையும் கடைபிடிக்கணும்.
கிழிந்த ஆடைகள் பயன்படுத்தக்கூடாது, உடைந்த கண்ணாடிகள் பயன்படுத்தக்கூடாது, நசுங்கி போன பாத்திரங்கள் பயன்படுத்தக்கூடாது. நம்ம இருக்கிற எல்லா இடத்தையுமே சுத்தபத்தமாக வச்சுக்கணும். அதிகபட்சமாக துர்நாற்றம் வீசக்கூடாது. நம்ம குளியல் அறை, பாத்ரூமு, இந்த மாதிரி வீடு, கிச்சன் அனைத்து இடங்களையுமே சுத்தபத்தமாக எனி டைம் வச்சுக்கணும். வீட்டில் ஒட்டடை அண்டாமல் பார்த்துக்கணும். அதே சமயத்தில் துருப்பிடிச்ச பொருட்கள் வச்சுருக்கக்கூடாது, சுத்தமாக வச்சுக்கணும். அதே சமயத்தில் புக்ஸ் இதெல்லாம் தூசி படிஞ்சு அதை பயன்படுத்தாமல் வச்சுருக்கக்கூடாது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒழுக்கத்தை சார்ந்ததாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி நம்மளும் தினமும் குளிக்கணும், நல்ல சுத்தமான உடைகளை உடுத்தணும், நம்மளை அலங்காரப்படுத்திக்கணும், நம்ம தலைமுடி களைச்சி இருக்கக்கூடாது, நம்ம டீசெண்டாக இருக்கணும். இப்படி சுத்தபத்தமாக இருக்கும்போது நமக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக மேலோங்கும். ஓகேங்களா? மகாலட்சுமி வீட்டில் தங்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இதெல்லாம் இந்த மிராக்கெல்லாம் அதுக்கப்புறம் தான் நடக்கும். அப்போது நம்ம எந்த அளவுக்கு சுத்தபத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கணும். இதுதான் நம்ம தினமும் கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். இதை நம்ம ஒரு வேலையாக எடுத்துக்கிட்டு கடைபிடிக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. இதுதான் வாழ்க்கை முறை அப்படின்னு நினச்சிக்கிட்டு, இது ஒரு கலையாக நினச்சிக்கிட்டு, ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து நம்ம ரெகுலராகவே நம்ம லைஃப் ஸ்டைலே மாற்றணும். ஓகேங்களா? உங்களுக்கு வருமானமே இல்லாமல் இருக்கலாம், அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் இருக்கலாம். ஓகேங்களா? எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கலாம், இல்லை கடன் நிறைய இருக்கலாம், வேலை இல்லாமல் இருக்கலாம். அதை பற்றிலாம் நீங்கள் கவலையே படாதீங்க. அதெல்லாம் தற்காலிக சூழ்நிலை தான். ஓகேங்களா? இந்த சூழ்நிலையெல்லாம் மாறணும்னா ஃபஸ்ட்டு நம்ம மாறணும். நம்ம இந்த சுத்தத்தை கடைப்பிடிக்கணும், இந்த ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கணும், நம்ம டீசெண்டாக இருக்கணும். இதுதான் முதன்மையான விஷயம். மனிதனுக்கு மிக மிக முதன்மையான விஷயம் இந்த ஒழுக்கம்தான். இதை ஃபாலோ பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அந்த இயற்கையே நமக்கு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை, நல்ல ஒரு எனர்ஜியை நமக்கு கொடுக்கும். எவ்வளவோ நம்ம புனித ஸ்தலத்துக்கெல்லாம் போகிறோம், கோயிலுக்கெல்லாம் போகிறோம், அங்கெல்லாம் எவ்வளோ சுத்தமாக இருக்குது. அப்படியெல்லாம் இருக்கிறதுனால தான் அங்கே புனிதமாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ எங்கெல்லாம் சுத்தம் அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் வேல்யூ ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ 5 ஸ்டார் ஹோட்டலை எடுத்துக்கங்க, பெரிய பெரிய ஸ்டோரை எடுத்துக்கங்க, பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டு, அங்கெல்லாம் ரொம்ப டீசெண்டாக இருக்கும். இப்போ பெரும்பாலான இடங்களில் விலை எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் சுத்தம் அதிகமாக இருக்கும். உணவு விடுதிகளே எடுத்துக்கங்க, ஹோட்டல்லே எடுத்துக்கங்க. நீங்கள் பெரிய பெரிய ஹோட்டல்லாம் போனீங்கன்னா விலைகள் தாறுமாறாக இருக்கும். ஆனால் அங்கே சுத்தமான பொருட்களாக இருக்கும், எந்த ஒரு கெமிக்கல்ஸ் இல்லாமல் ஆரோக்கியமான பொருட்களாக இருக்கும். ஓகேங்களா? சுத்தத்துக்கு எங்கேயுமே வேல்யூ இருக்குது. ஓகேங்களா? நம்ம அந்த சுத்தத்தை நம்ம லைஃப்பில் ஃபாலோ பண்ணோம்னா நிச்சயமாக நம்ம லைஃபே மாறும். சுத்தம் சோறு போடுன்னு சும்மா சொல்லலை. நிச்சயமாக இதை ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் லைஃப் கண்டிப்பாக மாறும். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.